வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட அஞ்சு சென்ட் இடத்துல ஆயிரத்தி எழுநூறு சதுரடியில் இந்த வீடு கட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. Pavoorchatram செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸாக இருக்குது. ஒரு சிமெண்ட் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் சுற்றி நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இது பக்கத்தில் ஒரு அஞ்சு சென்ட் இடமும் இந்த இடமும் சேல்ஸ்க்கு இருக்குது. இதையும் வாங்கினாலும் சேர்த்து வாங்கிக்கலாம், வீடு மட்டும் தனியாக வாங்கினாலும் தனியாக வாங்கிக்கிடலாம். ஃப்ளோரில் தரை ரோட்டில் இருந்து வீடு நல்லா ஹைட்டாகவே ஏற்றி கட்டியிருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் பதினாலுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி நல்ல காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதில் கார்டனுங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர் இதில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் வீட்டோட போர். அதுக்கப்புறம் இதில் ஒரு சம்பு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான பாத்ரூம் தான். வீட்டுக்கு வெளியில் இந்த பாத்ரூம் போதும். யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி எழுநூறு சதுரடி. வீட்டோட மெயின் டோர் வடக்கு பக்கம் வச்சிருக்காங்க. மூணு படி வச்சு கரெக்டாக ஏறி போகிற மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட் தேக்கு மரத்திலான கதவு. கதவை கட்டுறேன்னு பாருங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டிருக்காங்க. ஹாலோட சைஸ் இருபதுக்கு இருபதுங்கிற சைஸ்ல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு இருக்கு. ஹால்லேயே மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸ் அடியில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் இன்வெர்டர் வைக்கிறதுக்கும் ஒரு லைன் லைன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்கு. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிடலாம். அடுத்து கிச்சனோட சைஸ் கிச்சனோட சைஸ் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு என்ட்ரன்ஸில் சூப்பரான டிசைன் போட்டு ஆர்ட்ஸ் மாதிரி எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஸ்பேசிஸான ஒரு கிச்சன், ஸ்டோரேஜுக்காக செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஒரு புறவாசல் இருக்கு. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்கு. அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிறது. அதாவது இந்த பாத்ரூமே சேர்த்து வந்துடும். ஸோ பவர் இல்லை, பவர் இல்லாமலே இவ்வளோ வெளிச்சமாக இருக்கும் பாருங்க வீடு.
இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி சொந்தமாக்கிக்கிடலாம். நாங்களே உங்களுக்கு இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வேறு எதுவும் Tenkasi மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். இந்த வீட்டில் மொத்தம் மூணு பெட்ரூம் நாலு பாத்ரூம் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்த வீடு டியூப்ளக்ஸ் வீடுங்கிறதுனால மாடியில் போய் பார்க்கலாம். மாடியில் ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் எஸ்எஸ்ல போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் சைடில் கிளாஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கிரானைட்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ளோர் மேட் மேட் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Pavoorchatram இருக்குது. ஜோஹோல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லையும் Tenkasi யிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. சுற்றி நிறைய ரெசிடென்சியல் ஏரியா, நல்ல வீடு. இதில் ஃபேஸ் வாஷ் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இதுவும் இந்த வீட்டோட ரேட் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான், பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரோம். இது பக்கத்தில் ஒரு அஞ்சு சென்ட் இருக்கு, அதையும் சேர்த்து வாங்கினா வாங்கலாம். லேண்ட் ரேட் ஒரு சென்ட்டுக்கு இங்கே ஆறு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நல்ல வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.